அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் தான். கிருஷ்ணர் பிறந்த தினம்தான் கிருஷ்ண ஜெயந்தியாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். கோகுலாஷ்டமின்னு சொல்லுவாங்க, இல்லை கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்லுவாங்க, ஜென்மாஷ்டமின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த பதிவு எதற்காகனா, முக்கியமானது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அவரை நம்ம வீட்டில் வழிபட்டால் கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்கள் வீட்லேயும் ஒரு குட்டி கிருஷ்ணாவோ இல்லை ராதாவோ இருப்பாங்க. கிருஷ்ணருக்கு பிடிச்ச எல்லா நைவேத்தியமும் முடிஞ்சால் நீங்கள் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளானது. முடியலையா அவல், வெண்ணெய், தயிர், பால், கற்கண்டு இதெல்லாம் வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். கூடவே முக்கியமானது துளசி. முடிஞ்சவங்க அவருக்கு ரொம்ப பிரியமான அப்பம் பண்ணலாம், சீடை பண்ணலாம், முறுக்கு பண்ணலாம். எல்லாமே பண்ணி வீட்டுக்குள்ளே கிருஷ்ணரோட பாதம் போட்டு அதுக்கப்புறமா அவரை வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து நீங்கள் வச்சுருக்கிற எல்லாத்தையும் நெய்வேத்தியம் பண்ணி கிருஷ்ணரோட ஸ்லோகம் சொல்லுங்கள், இல்லை பாட்டு பாடுங்க. எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணணும். குழந்தை இல்லாதவங்க பக்கத்தில் ஏதாவது குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு சந்தன குங்குமம் வச்சு விட்டு நீங்கள் வீட்டில் செஞ்ச நெய்வேத்திய ஸ்வீட்டு அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுவும் பெண் குழந்தைங்க பக்கத்து வீட்டிலேருந்து வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தாம்பூலம் வச்சு கொடுங்க. இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இன்னொன்று, நானும் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன். கிட்டத்தட்ட எயிட் இயர்ஸாக இருந்தேன். கிருஷ்ண ஜெயந்தி வரும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் நானும் பண்ணினேன். எனக்கு சூப்பராக க்யூட்டாக என்னோடய நாராயணனோட அருளால் ஒரு நல்ல பெண் குழந்தைய பிறந்திருக்கா. எந்த ஒரு பூஜை பண்ணாலும் ஃபஸ்ட்டு முழு நம்பிக்கையோட முழு மனசோட செய்யுங்க. அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அந்த குழந்தைங்க வந்தாங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு, டாய்ஸு, பென்னு, குழந்தைங்களுக்கு எப்போவுமே டாய்ஸு, பென்னு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களால் முடிஞ்ச கிஃப்ட் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.